உறவின் மாறாட்டம். ஜெயசுதாவிற்கு முதலில் கோபம் வந்தாலும் தன் சந்தேகம் சரிதானா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள நினைத்து முதலில் கணவன் ராஜன் வேலை செய்யும் ஆபீஸுக்கு போன் பண்ணி அவர் விடுப்பு எடுத்துக்கொண்டு போனதை கேட்டதும் எதிர் வீட்டு வாசலுக்கு வந்து காலிங் பெல்லை அழுத்தினாள். மாலினியின் அம்மா கதவை திறந்து என்ன சுதா என்று கேட்க, மாலினி எங்கே என்றாள் ஜெயசுதா. ஆபீஸுக்கு போயிருக்கா, கொஞ்சம் போன் பண்ணி ஆபீஸ்ல இருக்கிறாளான்னு கேட்கிறீங்களா? என்ன சுதா, என்ன விஷயம்? என்ன விஷயமா?
பொன்னை
கண்டிச்சு வளர்க்காமல் எதிர்த்து வீட்டு ஆம்பளை கூட கூத்தடிக்கு அனுப்பி வச்சுட்டு இப்போ என்ன விஷயம் என்று கேட்கிறீர்களாக்கோ? சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள் என் பேங்கில் ஒரு செக் புக் வாங்கி வர சொல்லணும் என்றாள்.
அப்படியா
என்று மாலினியின் அம்மா அவளும்
ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி விட்டு திரும்ப வந்து
யாரோ ஃப்ரெண்டுக்கு சுகம் இல்லைன்னு லீவ் போட்டு விட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காளாம் தேவி, மாலினியின் அம்மா.
என்றாள்.
நான் நினைச்சதெல்லாம் சரியா போச்சு. கோபத்திலும் குபுக்கென்று கண்ணீர் பொங்கி வழிய ஆரம்பித்தது ஜெயசுதாவிற்கு. என்னம்மா, என்ன நினைச்ச? நான் என்னத்த சொல்ல? ஏமா அழுகுற? ஐயோ, நான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேனே. சுதா, என்னாச்சு? தேவி வாஞ்சையுடன் கேட்க, இன்னும் என்னாகணும் என்று அவள் கையை தட்டிவிட்டு வீட்டிற்கு வந்தாள். ஸ்கூலிலிருந்து வந்த மகன் ரகு, மம்மி நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் பாரு, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் என்று ஓடி வந்து சுதாவை கட்டிப்பிடிக்க, ஃபர்ஸ்ட் ரேங்கா?
போடா.
நான் என் வாழ்க்கையில சைபர் மார்க் வாங்கி தோற்று போய் நிற்கிறேன்டா என்று திரும்பவும் அழ ஆரம்பிக்க மகன் ரகுவும் சேர்ந்து அழ ஆரம்பித்தான். நான் நினைத்தது எல்லாமே சரியா போச்சு. கொஞ்ச நாளாகவே இவர் மாலினி வீட்டிற்கு போறதும் அவள் இவரிடம் குழைந்து குழைந்து பேசுவதும், நேற்று நாளை கண்டிப்பாக நாம் போக வேண்டும் என்று இவர் சொல்ல அவள் கண்டிப்பாக என்று சொல்லும் பொழுதே எனக்கு சந்தேகம் வலுத்தது. பாவி, அப்பொழுதே நான் இவரிடம் என்ன ராஜன், இப்பொழுது இருவரும் அவரவர் ஆபீஸுக்கு விடுப்பு சொல்லிவிட்டு கொட்டமடிக்க போயிருக்கிறார்களே, ச்சே, நினைக்கும் பொழுதே உடம்பெல்லாம் பற்றி எரிகிறதே. என் கணவருக்கு நான் என்ன குறை வைத்தேன்? அந்த மாலினி அறுத்து கொண்டு வீட்டோடு வந்ததும் இல்லாமல் இப்படி என் வாழ்க்கையை நாசமாக வந்து விட்டாளே. கடவுளே, நான் இனி என்ன செய்வேன்? ஃப்ரெண்டு வீட்டிற்கு போயிட்டு வருகிறேன். யார்? பாலாஜி சார் வீட்டிற்கு தானே? ஆமாம், நான் ஃபோன் பண்ணினேன், நீங்க வரவில்லை என்று சொன்னாரே. கொஞ்ச நாளாகவே உங்களை கவனிச்சுட்டு தான் வரேன். எதிர்த்த வீட்டு மாலினியோட கூத்தடிச்சிட்டு குமாலம் போட்டு தானே வரீங்க. சீ, வாயை கழுவு. உனக்கும் ஆஸ்பத்திரியில் இருக்கும் உன் அக்கா புவனாவிற்கும் பிடிக்காது. அவர்களுக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்பட்டது. மாலினியிடம் ரொம்ப தாழ்மையாக கேட்டு அவளுக்கும் ஏ பாசிட்டிவ் ரத்தம் என்பதால் அவளை கூட்டிக் கொண்டு போய் ரத்தம் கொடுக்க சொல்லி அழைத்து கொண்டு வந்தேன் என்றான் ராஜன். ஜெயசுதா எதுவும் சொல்ல முடியாது திகைத்து நின்றாள். சந்தேகம் எதற்கும் தீர்வாகாது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.